Hi, welcome to Geethasaraswathi boutique. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தா நாள் என்ன ஒர்க் நான் முடிச்சிருந்தேன், இப்போ எனக்கு என்ன ஒர்க் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முந்தா நாள் சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைனிங் ப்ளவுஸும் ஒரு சாதா ப்ளவுஸும் தைக்க வந்திருந்தவங்க தைச்சிருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் முடித்து லேஸ் ஒர்க்கு முடிச்சிருந்தேன். நாலு நைட்டி வந்து அவங்க ஓரடிச்சு கொடுத்துருந்தாங்க. இதுதான் சனிக்கிழமையோட ஒர்க்கு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டேவும் வந்து எந்த ஒர்க்குமே பண்ணலை. அவங்களையும் நான் நேற்று சண்டேங்கிறதுனால லீவுன்னு சொல்லிட்டு வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ காட்டுற இந்த ப்ளவுஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுட்டேன். எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ப்ளவுஸை கட் பண்ணி வச்சுட்டு நூல் எல்லாமே எடுத்து தயார் நிலையில் வச்சுட்டேன். இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா ஷடவுன்னு சொல்லியிருந்தாங்க. நேற்றே எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தால் நேற்று வந்து தைச்சிட்டு இன்றைக்கி ரெஸ்ட்டாக இருந்திருக்கும். கட் பண்ண ப்ளவுஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணுறதுக்கும் எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ண ப்ளவுசஸ்க்குமே நூல் எடுத்து எல்லாமே தயார் நிலையில் வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஷடவுனுன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி தைக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. இதுதான் இன்றைக்கி என்னோடய ஒர்க்கு. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.